ஆண்டுகளாக பத்து ஆண்டுகள் ஓடிடுச்சு உங்க குஜராத் மாடல் நிர்வாகத்துக்கு அதுதான் எடுத்துக்காட்டு ஆனால் திராவிட மாடல் நிர்வாகத்துடன் எடுத்துக்காட்டுக்கு சொல்லவா அதே மதுரையில் நூலகம் அறிவிச்சோம் ஜல்லிக்கட்டு அரங்கம் அறிவிச்சோம் சென்னையிலே மருத்துவமனை அறிவிச்சோம் மூன்று ஆண்டுகளாக தான் ஆட்சியில் இருக்கிறோம் இன்னைக்கு மதுரையில கம்பீரமா கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மாணவமனையில் அவர்களை அறிவு களமாக ஆக்குவதற்காக அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கு தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளமான ஜல்லிக்கட்டுக்காக கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் விடுக்கோடு காட்சியளிக்குது பல்வேறு மக்களோட உடல்நிலை காக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை சென்னையில் சிறப்பாக செயல்படுது உங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை பூதக்கணாடை வச்சு தேடுனா கூட கண்டுபிடிக்க முடியல அதனால தான் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு ஒருவரா போய் காட்டிக்கிட்டு வர்றாரு சமீபத்தில் கன்னியாகுமரிக்கு இந்த பிரதமர் மோடி ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுறதுக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம்னு சொல்லியிருக்கிறார் நான் கேட்கிறேன் பத்து வருஷமா யார் ஆட்சி நடந்துட்டு இருக்கு போ பத்து வருஷமா திமுகவும் காங்கிரசுமா ஆட்சியில் இருக்கு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது பண்ண அந்த காட்சியை வேடிக்கை பார்த்தது உங்க ஆட்சி தான் தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்கி கைது பண்ணி படகுகளை வலைகள் எல்லாம் பறிச்சு சித்திரவதை செய்கிறது இலங்கை கிடற்பட ஐம்பத்தாறு ஆறு இன்ச்சு இருமா போடு சொல்லிக்கிறீங்கள தமிழ்நாட்டு மீனவர்கள் கைதை கண்டிக்க தடுத்து நிறுத்த உங்களுக்கு ஏன் துணிச்சல் வரல ஏன் தைரியம் இல்ல இலங்கையை பார்த்து பயப்படுறீங்களா நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார்னு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் முன்ன இதே கன்னியாகுமரியில் பேசினீங்கள அது மட்டுமா அப்ப என்னவெல்லாம் சொன்னீங்க தமிழ்நாடு மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு அன்னை சோனியா காந்தி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தான் காரணம்னு சொன்னீங்க பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு இப்ப பேர்களை மட்டும் மாத்தி திமுகவும்லத்தில் பிரதமர் மோடி எதுவும் செய்யலை என்பதற்கு இப்படி ஒரு ஒப்புதலை அவரே தரார் இரண்டாயிரத்தி பதினாலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பத்து ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிக அளவிலான தாக்குதல் நான் எத்தனை கடிதம் எழுதியிருப்போம் நம்முடைய எம்பிக்கள் எத்தனை முறை இதை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பாங்க இலங்கை மாதிரியான அண்டை நாட்டை பார்த்தே இந்த அளவுக்கு பயப்படுகிற ஆட்சியை நடத்துகிற பிரதமர் மோடி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியை குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு இன்னும் சொல்லணும்னா பிரதமர் மோடியோட முழு நேர வேலை என்ன தெரியுமா இன்னைக்கு பண்டித நேருவை என்ன சொல்லி திட்டலாம் அன்னை சோனியா காந்தி அவர்களை எப்படி வசைப்பாட முடியலாம் நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தியை பார்த்து பயப்படாத மாதிரி எப்படி நடிச்சு காட்டலாம் எல்லாத்துக்கும் மேல தேர்தலைக்கு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண விடாம காங்கிரசனுடைய வங்கி கணக்கை முடக்கி பாஜகவுடைய தேர்தல் பத்திர ஊழல் எப்படி திசை திருப்பலாம் இதுதான் பிரதமர் மோடி இப்போ சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறார் மோடியின் ஆட்சி அவருக்கு நெருக்கமான சிலருக்கு மட்டுமே சாதகமான ஆட்சி ஆனா நாம் அமைக்க போற இந்திய கூட்டணி ஆட்சி எல்லோருக்கும் பொதுவான ஆட்சி ஒரே மதம் ஒரே மொழி ஒரே உணர்வு ஒரே உணவு ஒரே பண்பாடு ஒரே தேர்வு ஒரே தேர்தல் ஒரே வரின்னு ஒரே பல்லவியை பாடிக்கிட்டு இருக்கு பாஜக இந்த பல்லவையை அனுபவி அனு அனுமதிச்சா ஒரே ஒரு மனிதர் மன்னராக இருக்கிற ஆட்சியா இந்தியா மாற்றப்பட்டுவிடும் ஜனநாயகம் மதச்சார்பின்மை சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நிதி ஆகியவற்றை பாதுகாக்கிற நமது அரசியல் சட்டத்தையே மாத்திடுவாங்க நாடு இப்படிப்பட்ட பேராபத்தில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு ஆனா இது பற்றி எந்த கவலையும் இல்லாம எந்த கொள்கையும் இல்லாம வளைந்த முதுகோடு வலம் வர்றாரு யாரு பழனிசாமி பாதம் தாங்கி பழனிசாமி நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் ஆண்டுகளா ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்து நாட்டை படுகொழில் தள்ளியுள்ள பிரதமர் மோடி பிரதமர் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை பற்றியோ பாஜக பற்றியோ கண்டித்து பேச பழனிசாமிக்கு தம்பு இருக்கான் பழனிசாமி அவர்களை உங்க கள்ள கூட்டணி கபட நாடகத்தில் கூட பாஜக எதிர்க்கிறதுக்கான துணிவு இல்லையா உங்களுக்கு கேள்விக்குறி போல வளைந்திருப்பது அவமானத்தினுடைய அவமானம் இல்லையா பாஜகவுக்கு எதிரான வாக்களை எப்படியாவது பிரிக்கணும்னு களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய மறைமுக பாஜக வேட்பாளர்கள் தான் பழனிசாமியார் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்கள் பழனிசாமி அவர்களிட தமிழ்நாட்டு மக்களிடம் மட்டுமல்ல அதிமுக தொண்டர்களும் செல்வாக்கு இழந்து விட்டார் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரித்து வாக்களித்து குடியுரிமை திருத்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக திமுக சார்பில் நாங்க ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து வாங்க இயக்கத்தை நடத்தினப்போ எந்த முஸ்லிம் பாதிக்கப்பட்டார்னு பாஜக டப்பிங் வாய்ஸ் பேசின பிரதான் பழனிசாமி இப்ப பாஜகவோட கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன்ல தனியா போட்டி போடுற கவட நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார் நேற்று பழனிசாமி திருச்சியில் பேசினார் அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்ச வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா இதுதான் கள்ளக்கூட்டணி பாஜகவை விமர்சிக்காம எதிர்க்காம தமிழ்நாட்டை நாசப்படுத்த துணை போகக்கூடிய பழனிசாமி தெரியுமா ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார் தன்னோட விரல்கால தமிழ்நாட்டு மக்களின் கண்ணை குத்திய பழனிசாமி எடுப்பது சபதம் அல்ல வெற்று சவாடாலூர் மாவீரர் பூலித்தேவனும் வீரபாண்டிய கெட்டபொம்மனும் மருதூர் பாண்டியர்களும் சுந்தரலிங்கமும் கப்பலோட்டிய தமிழர் பாபு சிதம்பரனாரும் மகாகவி பாரதியாரும் போராடி பெற்ற விடுதலையால் உருவான நாட்டில் சர்வாதகாரி ஆட்சியை தலை தூக்க நாம் அனுமதிக்க விடலாமா கேட்க உங்களை தான் பார்த்து கேட்க அனுமதிக்க விடலாமா ஐயா வைகுண்ட கவிமணி தேசிய விநாயம் பிள்ள நம நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் மார்ஷல் நேசமணி பெருந்தலைவர் காமராஜர் போன்ற ஒப்பற்ற தியாகிகள் பிறந்த நம் மண்ணுக்கு ஒரு வரலாறு இருக்கு ஒரு பண்பாடு இருக்கு எப்படிப்பட்ட அடிமைத்தனங்கள் இருந்து நாம மீண்டு வந்திருக்கிறோம்னு ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது உங்க ஆதரவோடு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சரான நான் உங்களுக்காக செஞ்சு கொடுத்த சாதனைகளை தீட்டி கொடுத்த திட்டங்களை இந்தியாவோட பல்வேறு மாநிலங்கள் இப்போ பின்பற்றிட்டு இருக்கு சிறப்பான திட்டங்களை இந்தியா முழுமைக்கு அமுல்படுத்த இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும் எல்லாருக்கும் எல்லாம் நம்ம திராவிட மாடல் அரசோட பார்முலா கடைகோடைய இருக்கும் ஒவ்வொரு மனிதருடைய முகத்திலே மகிழ்ச்சியை கொண்டு வரணும் இதுதான் நம்மோட இலக்கு கொரோனாவால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆட்சிக்கு வந்த உடனேயே வழங்கிய நாலாயிரம் ரூபாய் மக்களுக்கு எவ்வளவு உதவிகரமாக இருந்துச்சு எவ்வளவு மகிழ்ச்சியை தந்துச்சு அதுக்கு இந்த கன்னியாகுமரியை விட பெரிய எடுத்துக்காட்டு வேறு ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது என்னன்னு கேட்டால் அந்த மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா நாகூர் பகுதியை சேர்ந்த ஒரு மூதாட்டி வேளம்மாள் பாட்டி வேலமால் பாட்டி முகத்தில் புன்னகையோடு வெளிப்பட்டுச்சு அந்த புன்னகை தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை குடும்பங்கள்லையும் இருந்தால்தான் வேலமால் பாட்டியோட போட்டோ வைரல் ஆச்சு மறந்திருக்க மாட்டீங்க அது மட்டுமா கோடிக்கணக்கான தாய்மார்கள் முகத்திலையும் புன்னகையும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்களில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர் இருக்குன்னு மாநிலம் முழுக்க ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் சகோதரிகள் உரிமையோடும் பாசத்தோடும் சொல்றத கேட்குறமே மக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வெறும் வயத்தோடு குழந்தைகளை பள்ளிக்கு வரக்கூடாது குழந்தைகள் நலமாக இருந்தாதான் நாடு வளமாக இருக்கும்னு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தொடங்கின மதிய உணவு திட்டம் ஒன்று நமது ஆட்சியில் நாள்தோறும் பதினாறு லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சாப்பிடுறாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் திறன்மைக்கு இளைஞர்களாக உருவாகணும் உலகம் முழுக்க தமிழர்கள் அறிவாற்றலால் வெல்ல வேண்டும் என நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய திட்டம்தான் நான் முதல்வன் திட்டம் இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்கள் இதுவரைக்கும் பயனடைந்திருக்காங்க மகளிர் படிக்க போகணுமா வேலைக்கு போகணுமா உறவினர்களை சந்திக்க போகணுமா பேருந்துரை கட்டணம் கிடையாது அதுதான் நானூத்தி கோடி நானூத்தி நானூத்தி கோடி முறை மகளிர் பயணங்கள் மேற்கொண்ட விடியல் பயணம் திட்டம் பெண் பிள்ளைகள் அரசு பிள்ளையில் படிச்சுட்டு உயர்கல்விக்கு போறாங்களா மாச மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் வேலைக்காக வெளியூர் இருந்து இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக தங்க தோழி விடுதி திட்டம் நம்மோட திட்டங்கள் பயனாளிகளுடைய முறையை போய் சேர்வதை உறுதி செய்ய சமீபத்தில் தொடங்கின நீங்கள் நலமா திட்டம் இப்படியான நம்முடைய திராவிட மாடல் திட்டங்கள் இந்தியா முழுக்க விரிவுபடுத்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்களம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையாக வழங்கியிருக்கிறோம் நாளை ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி அமைஞ்சதும் சாதனையா மாறப்போற அந்த வாக்குறுதிகளை சிலவற்றை மட்டும் சில செய்திகள் மட்டும் நான் தலைப்பு செய்தியா சொல்ல விரும்புகிறேன் பத்தாண்டுகளா சாமானியமக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமும் நினைச்சு பார்க்காம மக்கள் விரோத பாஜக அரசால் தொடர்ந்த உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறைக்கப்படும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் முழுமையும் ரத்து செய்யப்படும் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களாகவும் ஊதிய நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் உலர்மையின் உலர்மையின் முற்றங்கள் கட்டுதல் போன்ற மீனவர்களுக்கு தேவையான தொழில் கட்டமைப்பு பணிகள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பாரம்பரிய மீனவர் சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவாங்க தேசிய மீனவ நல ஆணையம் அமைக்கப்படும் ஆழ்கள் மீன்பிடிக்க கொள்கையை உருவாக்க அமைக்கப்பட்ட மீனாகுமரி குழுவினுடைய அறிக்கை கைவிடப்படும் மீன்பிடி தடை காலங்களில் மீனவர்களுக்கு மாற்று பொருளாதார வேலை வாய்ப்புகளை உருவாக்க மீனவ குடும்ப உறுப்பினர்களுக்கு குறிப்பா பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு மீன்களை பதப்படுத்துதல் மீன் வளர்ப்பு மீன் தீவனம் தயாரித்தல் மற்றும் சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்படும் மீனவ சமுதாய மக்கள் அவசர காலத்தில் பாதுகாக்க ஹெலிகாப்டர் தளம் தேவையான இடங்கள் அமைக்கப்படும் புதிய கல்விக் கொள்கை ரத்து ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழிலே தேர்வு உலக பொதுமுறையான திருக்குறள் தேசிய நூலா அறிவிக்கப்படும் இது மட்டுமில்லை திருநெல்வேலியை தலைமையிடமாக கொண்டு திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்களை உள்ளடக்கின புதிய ரயில்வே கோட்டம் அமைக்க ஆவணம் செய்யப்படும் அம்பாசமுத்திரம் விக்கேபுரம் சாலையில் அம்பையராணி பள்ளி பக்கத்தில் இருக்கிற ரயில்வே கேட்ல உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் திருநெல்வேலி மாவட்டத்தில்